ஒரு பையரோட dispute வந்துருச்சு அப்படின்னா எக்ஸ்போர்ட்டர் என்ன பண்ணணும்? முதல்ல அந்த பிரச்சனையை பேசி தீர்க்க முடியுமா அப்படின்றத பார்க்கணும். ஏற்றுமதி தொழிலில் நான் இத்தனை வருஷம் பார்த்ததில் பையரோட dispute வர்றதுனா ரொம்ப சாதாரணம். ஒரு வீட்டில் அண்ணனுக்கும் தங்கச்சிக்கும் சண்டை வரும் இல்லையா, அந்த மாதிரி சண்டை தான் இது. ஒன்றுமே இருக்காது. ஒரு சின்ன குறை சொல்லியிருப்பார், எக்ஸ்போர்ட்டர் ஒன்று டென்ஷன் ஆயிடுவார். டென்ஷன் ஆகி ஏதாவது வார்த்தையை விட்றது, அப்புறம் அது பெருசாக அப்படி வளர்ந்து பெரிய பஞ்சாயத்துக்கு போய் நிற்கிறது, இதுதான் வந்து நடக்குது. ஆனால் உண்மையிலேயே அந்த பிரச்சனை என்னன்னு சொல்லி பார்த்தா பையரை பொறுத்தவரையில் இந்த மாதிரி ப்ராப்ளம் ஆயிருக்குது, இது எதிர்காலத்தில் வராமல் பார்த்துக்கங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு மோட்டிவில் அவர் சொல்ல ஆரம்பிப்பார். எக்ஸ்போர்ட்டர் கத்துன கத்தில் அது வேறு மாதிரி போயிடும். இந்த மாதிரி ஒரு சூழலை நாம் எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படின்னா, பையர்கிட்ட கொஞ்சம் பொறுமையாக பேசி, சரி சார் இந்த மாதிரி ஆகிப்போச்சு, ஒரு ஒரு பாக்ஸில் மட்டும் கொஞ்சம் டேமேஜ் ஆயிடுச்சு, ஸோ இதுக்கு வந்து நிறைய சான்சஸ் இருக்குது, நான் அனுப்பும்போது நல்லா இருந்தது, ஹேண்ட்லிங்கில் மிஸ்டேக் ஆகிருக்கலாம், வாயேஜில் மிஸ்டேக் ஆகிருக்கலாம், கஸ்டம்ஸில் ஓப்பன் பண்ணி பார்த்துருக்கலாம், அங்கே மிஸ்டேக் ஆகிருக்கலாம், அந்த மாதிரி ஏதோ ஒன்று சான்சஸ் இருக்குது. சரி இதுக்கு என்ன சொல்கிறீங்க, என்ன பண்ணலான்னு நீங்களே சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி கேட்டால் அவர் ஒரு வழி சொல்லுவார். எனக்கு வந்து ஒரு அஞ்சு பர்சன்ட் பத்து பர்சன்ட் எனக்கு வந்து டிஸ்கவுண்ட் கொடுங்க அப்படின்னு கேட்பார். அப்போ நம்ம திருப்பியும் பேசலாம். பத்து பர்சன்ட் கேட்குறீங்க, கரெக்டு தான், ஆனால் உங்களோட கஷ்டம் எனக்கு புரியுது, இங்கேயும் நான் வந்து லோன் எடுத்து பண்ணியிருக்கேன், இந்த ஆர்டரில் பெருசாக லாபம் இல்லை, ஸோ அதனால் அந்த பத்து பர்சன்ட்டை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க, ஒரு அஞ்சு ஆறு பர்சன்டில் முடிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பேசி நாம் கன்வின்ஸ் பண்ணி நம்ம லாபத்தில் கொஞ்சம் போகுது போயிட்டு போகுது, அடுத்த ஆர்டரில் பார்த்துக்கலாம், அந்த மாதிரி நாம் பேசி அந்த பிரச்சனையை வந்து சால்வ் பண்ண பார்க்கணும். இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். சால்வ் பண்ணவே முடியாத அளவுக்கு பிரச்சனை பெருசாகி போச்சு, இப்போ நான் என்ன பண்ணுறது அப்படின்னா ஒன்றும் பண்ண வேண்டாம், நேராக டிஜிஎஃப்டி சைட்டுக்கு போங்க. போயிட்டு அங்கே சர்வீசஸ் அப்படின்னு சொல்லி ஒரு காலம் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். அதுக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா quality complaints and trade dispute அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு அங்கே ஒரு ஃபார்ம் இருக்கும், அந்த ஃபார்ம் ஃபில் பண்ணுங்கள். லாகின் பண்ணிட்டு அந்த ஃபார்மை வந்து ஃபில் பண்ணுங்கள். உங்கள் பையரோட இருக்கக்கூடிய அந்த dispute சம்மந்தமான டாக்குமெண்ட் ஏதாவது இருந்தது அப்படின்னா பிடிஎஃப் ஃபார்மெட்டில் அஞ்சு எம்பிக்கு அதிகம் இல்லாதபடிக்கு அப்லோட் பண்ணிடுங்க. அப் இதான் ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு. ஸோ இதை பண்ணிட்டீங்க அப்படின்னா அதுக்கடுத்து டிஜிஎஃப்டி உங்களை ஃபாலோ பண்ணிப்பாங்க. அதுக்கடுத்து அந்த நாட்டில் இருக்கக்கூடிய நம்ம எம்பசி மூலியமாக அந்த பிரச்சனையை சார்ட் அவுட் பண்ணுறதுக்கான முயற்சியை எடுப்பாங்க. இது வந்து எல்லா வகையான பிரச்சனை, அதாவது பையர் ஹெவி டிஸ்கவுண்ட் கேட்குறாரு, இல்லை பணமே தரல, இல்லை ஃபோன் எடுக்க மாட்டேக்காரு, ஆர்டர் கொடுத்துட்டு, இந்த மாதிரி எந்த ஒரு டிஸ்பியூட்னாலும் நாம் வந்து இது மூலியமாக போகலாம். ஸோ குட்ஸை அனுப்பிச்சு பேமெண்ட் வரக்கூடிய சூழலில் சின்னதாக ஒரு கம்ப்ளைண்ட்டு, சின்னதாக ஒரு டிஸ்கவுண்ட் கேட்குறாரு அப்படின்னா அதை முடிஞ்ச வரைக்கும் பேச்சுவார்த்தையிலே தீர்த்துக்கங்க. இந்த டிஜிஎஃப்டி இந்த டிஸ்பியூட்டை கம்ப்ளைண்ட் பண்ணக்கூடிய இந்த செக்ஷனில் நாம் மட்டும் இல்லை, ஒரு இந்தியன் எக்ஸ்போர்ட்டர் மேலே பையரும் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்க முடியும். அதையும் பார்த்துக்கோங்க. ஏன்னா ஒரு இம்போர்ட்டர், வெளிநாட்டில் இருக்கக்கூடிய ஒரு இறக்குமதியாளர் இந்திய ஏற்றுமதியாளர் மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்க முடியும். ஸோ அப்படி கம்ப்ளைண்ட் கொடுத்தாலும் அதையும் நம்ம கவர்மெண்ட்டு ரொம்ப சீரியஸாக எடுத்து ஒரு சட்ட நடைமுறைக்கு உட்படுத்த விடுவாங்க அப்படின்றதையும் நாம் ஞாபகம் வச்சுக்கணும். ஓகே.